ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருகனுக்கு வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும்னு நான் சொல்கிறேன். செவ்வாய் ஹோரையில் நம்ம இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும். செவ்வாய் ஹோரையில் பார்த்தீங்கன்னா முதல்ல 3 முக்கியமான டைம்ஸ் இருக்குது. காலை, மாலை, இரவு. காலையில் 6 to 7 போடலாம், இல்லை மாலையில் 1 to 2 போடலாம், இல்லை இரவு 8 to 9 போடலாம். இந்த 3 டைம் தான் செவ்வாய் ஹோரை. ஏன் செவ்வாய் ஹோரையில் நம்ம இந்த வெற்றிலை தீபம் போடணும்னா நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும். தொடர்ந்து 9 வாரம், 48 வாரம், இல்லை உங்களுக்கு எப்படி போடணுன்னு விருப்பம் இருக்கோ நீங்கள் அப்படியே போட்டுட்டு வரலாம். இந்த வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நீங்கள் ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்தோன்னா அதில் 6 வெத்தலை எடுத்து அந்த காம்பில் நீக்கிடணும். அந்த 6 வெற்றிலையும் மயில் தோகை மாரி விரித்து நடுவில் நீங்கள் அகல் விளக்கில் நெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றி வரலாம். இல்லை ஒரு விளக்கு போட்டாலும் போடலாம், இல்லை 6 விளக்கு நெய் தீபம் ஏற்றினாலும் ஏற்றி வரலாம். இதுமாரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். நன்றி.